ஆங்கிறது அலோங்கிறது பொலோங்கிறது பச்சனா வாயில பார்த்த பச்சனாடி வளர்த்த பாயில நண்பர்களை பாருங்க நமக்கு பாருங்க சிரிக்கிங்க பார்த்திருக்கா பாருங்க சிரிக்க இந்த சிரிக்கி யாரும் தெரியுதா வேற யாரும் இல்ல இந்த திருச்சி சாகனாங்கிறா பாரு அவ தான் அங்க பாரு இங்க பாருங்க மாலையே காட்டு என்ன உனக்கு என்ன தூக்கம் வருது ஏட்டியே என்னடி உனக்கு இப்ப தூக்கம் வருது ஏட்டியே ஐயா ஆயா ஆயா அப்படியே ஆரோக்கியமா உனக்கு தூக்கம் வருதாடி ஏட்டியே அடியே ஐயோ இவ்வளோ என்னதான் சொல்லி திட்டுறதே தெரில நண்பர்களே ஆ என்னாது தூங்கிக்கிட்டே இப்போ எந்திரி மணியாச்சு நேரம் ஆச்சு போவ அவனுக்கு அப்புறம் அவ்வளோதான் டைம் நேரம் லேட்டாகி போனால் வெளியே விளாட்டி விட்டு உடனே எந்திச்சு வா இப்போதான் ஆந்த முழிக்கிறா அப்படி முடிச்சிருக்கேன் எந்திரிச்ச வரியாலே வா எந்திரிச்சி வாய் செடி போடா தம்பி போடாடே என்னாது போடா போடா ஒழ வழோங்கிறப்ப ஏன் எந்திரிக்கா ம மணியாச்சு நீ வேலை

மக்கள் தெரிஞ்சாதான் ஆ விட்டு கிழிச்சிடுவாளுங்க